அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டங்களில் நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பதிவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விவாகரத்து, அதாவது திருமண முறிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழில். என்னுடைய பெயர் Pavineskarnan, வழக்குரைஞர், கோபிச்செட்டிப்பாளையத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னுடைய mobile number double nine six four eight zero nine five double two. சரிங்களா? இன்றைய காலகட்டங்கள்லேயே இந்த விவாகரத்து வாங்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஓ, இவங்களே டிவோர்ஸ் வாங்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியும் அவங்கள பார்க்குற பார்வையும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்படின்னா முதன் முதலாக இந்த விவாகரத்து அப்படின்னு ஒருத்தர் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்க வாங்கும்போது அன்றைய காலகட்டம் எப்படி இருந்திருக்கும், அவங்க வாங்கினவங்க யார், எப்படி வாங்கினாங்க, எந்த வயசில் வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு இப்போது ஒரு இன்றைய சூழலை வந்து அலசருக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதாவது முதல் விவாகரத்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுலேயே வழங்கப்பட்டது. சரிங்களா? ருக்மா பாய் அப்படிங்கிறவங்க தான் முதன் முதல்ல டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணாங்க. அவங்க வாங்கினது கூட மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு தான் அவங்களால அந்த டிவோர்ஸ் வாங்க முடிஞ்சது. எண்பத்தி அஞ்சில் ஸ்டார்ட் ஆகி எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழில் தான் அவங்க வாங்கினாங்க. அவங்களுடைய திருமண வயது பார்த்தீங்கன்னா பதினொன்று, அவருடைய கணவருடைய வயது திருமணத்தின் போது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது. தாதாஜி பிகாஜி அப்படின்னு ஒருத்தர், அவரை தான் இவர் வந்து இந்த அம்மா திருமணம் பண்ணாங்க. இந்த அம்மாவுடைய கனவு என்னன்னு கேட்டிங்கன்னா மருத்துவராகணும் அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவோட கனவு. முதல்ல சம்மதித்த அவருடைய கணவர் திருமணத்திற்கு பிறகு இல்லை இல்லை நீங்கள் எம்பிபிஎஸ் படிக்கிறதோ அது மாதிரி போகிறதுக்கெல்லாம் நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டதாக அதுதான் முதல் துவக்கம். அப்போ இந்த அம்மா இல்லை இல்லை நான் படித்து தந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணும்போது தான் அப்போ இந்த அம்மா வந்து எனக்கு வீட்டுக்காரரே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் கோர்ட்டு கூட என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் திருமணம் ஒன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் கணவரோட தான் இருக்கணும், அவர் சொல்கிறபடி தான் கேட்கணும், நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் கோர்ட்டுடைய தீர்ப்பும் இருந்திருக்கு. அதையும் மீறி நீங்கள் கணவரோடு செல்ல மறுத்தால் உங்களுக்கு ஆறு மாத சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தீர்ப்பில். இந்த அம்மா அதுக்கும் தயாருங்க தயார்னு சொல்லிட்டு ஆறு மாத ஜெயில் தண்டனையை அனுபவிச்சாங்க. அப்படி அனுபவிச்சுட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கிருந்து இந்து லேடி அப்படின்னு ஒரு பத்திரிகை வெளியிடுறாங்க, பத்திரிகை எழுதுறாங்க. அதில் பெண்கள் சமத்துவத்தை பற்றியும் பாலின சமத்துவம், பெண்களுடைய சீர்திருத்தம், இதை பற்றி எல்லாம் நிறைய எழுதுறாங்க. அன்றைய காலகட்டங்களில் இருந்த ராணி விக்டோரியாவுக்கு இந்த செய்திகள் எல்லாம் அப்படியே பாஸ் ஆகுது. ஓ, நம்ம காலத்தில் இப்படி ஒரு லேடி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களும் வந்து அந்த அம்மாவை பார்க்கணுன்னு விருப்பப்படுறாங்க. அவங்க பார்க்கணுன்னு விருப்பப்படுறத பட்டு பார்க்குற நேரத்துக்கும் இவங்களுக்கு வந்து அந்த ஜெயிலில் ரிலீஸ் ஆகிறதுக்கும் இந்த தீர்ப்பு வர்றதுக்கும் சரியாக இருக்குது. அதுக்கு பிறகு இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, லண்டன் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் அப்படிங்கிற ஒரு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து அவங்க மருத்துவம் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த diverce கொஞ்சம் பாப்புலர் ஆகுது. அதே மாதிரி பெண்களுக்கான ஒரு சுதந்திரம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போது இது மாதிரி விவாகரத்து வாங்கிக்கிறது சரியா இல்லை வாங்காமல் இருக்கிறது சரியா அப்படின்னு ஒரு சில குழப்பங்கள் நமக்குள்ளே வரலாம். ஸோ அதுக்கான அலசல் ஒரு தீர்வுக்காகத்தான் இந்த பதிவை இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டங்களில் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கேசஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சின்ன வயதுடைய பெண்கள், பத்தொன்பது வயசில் ஹெச்எம்ஓபி கேஸுக்கு நிறைய வந்து கோர்ட்டில் ஆஜராகாங்க. அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவங்க இவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறாங்களா யோசிக்கலையா, இல்லை ஒரு புரிதலோடு வர்றாங்களா வரலையா, அவங்க பேரண்ட்ஸ் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாங்களா கொடுக்கலையா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பல வழக்குரைஞர்கள் வந்து என்னதான் எடுத்து சொன்னால் கூட அவங்க எடுத்து சொல்லி இல்லைம்மா இப்படி அப்படின்னு சொல்லி இப்படி வேண்டான்னு சொல்லி சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளைண்ட்டை வந்து வேற ஒரு அட்வொகேட் கிட்ட போகிறக்கான வாய்ப்புகள் தான் இருக்குதே தவிர இவங்க சொல்கிறத செவிமடுத்து கேட்கக்கூடிய அளவில் பெரும்பாலான நபர்கள் இல்லை. அதை நான் பெண்களை பற்றி மட்டும் சொல்லலை, ஆணாகட்டும் சரி பெண்ணாகட்டும் சரி, அது மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு ரிஜிட்டான போக்கு, ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ஒரு அந்த தம்பதியினர்கிட்ட வர வர கொஞ்சம் குறையுது. அதுக்கு காரணம் வெளியிடங்களில் போகக்கூடிய வாய்ப்பு, வெளியிடங்களில் அவங்க அடையக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இது எல்லாமே வந்து வீட்டில் காமிக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படா வீட்டுக்கு வீட்டுக்காரர் வருவார்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய மனைவிக்கு ஒரு பெரிய பேரிடியாக இருக்குது. அப்போது தகராறு வருது. தகராறில் யாரும் யாருக்கும் விட்டு கொடுக்குறது இல்லை. நீங்கள் இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னா அதுக்கு இணையாக நானும் சம்பளம் வாங்குறேன், நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா நானும் வா வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற போக்கு ஒரு சில இடங்கள்ல இருக்குது, எல்லா இடங்கள்லையும் இல்லை. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு காரணங்களால், ஏதாவது ஒரு காரணங்களால் குடும்பத்தில் பல்வேறு விதமான சர்ச்சைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது போதாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தீனியாக சமூக வலைதளங்கள் நிறையா, அதே மாதிரி நம்ம டிவி நிகழ்ச்சிகளில் பார்க்கக்கூடிய நாடகங்கள், சினிமா படங்கள், இது மாதிரி எல்லாமே ஒருத்தரை ஒருத்தரை மோட்டிவேட் பண்ணுறது, நான் பெருசா நீ பெருசாங்கிற மாதிரி அந்த விஷயத்தை தான் எடுத்து எடுத்துக்கிறாங்களே தவிர அதில் உள்ள நல்ல விஷயங்களை குறைவாக எடுத்துக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாடகங்களில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டி பொறாமை, அடுத்தவங்களை கெடுக்கிறது, இது மாதிரியே விஷயங்கள் தானே நிறைய வருது. ஒரு நல்ல ஃபேமிலி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இலக்கணமாக வரக்கூடிய நாடகங்கள் கொஞ்சம் குறைவாக தானே இருக்குது. கடைசியாக அந்த கான்செப்ட் வந்தால் கூட பெரும்பாலும் ஓடக்கூடிய ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் போகுது. அப்போது இதுதான் காரணம் இல்லை, இது மாதிரி பல்வேறு விதமான காரணங்கள் வந்து இது மாதிரியான ஒரு போக்குக்கு காரணமாக அமையுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி உறவுகளை வளர்த்துக்கொள்ள யாரும் விரும்புறதில்லை. சொந்த பந்தங்கள், தாத்தா பாட்டி, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமனார் மாமியார், அந்த மாதிரி ஒரு ஒரு செட்டப்பில் இருக்கிறது இல்லை. அப்போ அதெல்லாமே கூட இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. கூட்டு குடும்பங்கள் குறைஞ்சு போச்சு. அதையும் மீறி கூட்டு குடும்பத்தில் தளப்பட்டால் முதியோர்களை வந்து கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்தக்கூடிய ஒரு போக்கு சாதாரணமாகி போச்சு. அப்படி சேர்த்தும் பொழுது நமக்கும் ஒரு அறுபது எட்டும் பொழுது நமக்கு அந்த நிலைமை தாங்கிறது பெரும்பாலான நபர்கள் வந்து யோசிக்க ம மறந்துடுறாங்க. அப்புறம் இதெல்லாம் ஒன்றும் ரொம்ப நாள் இல்லை, முற்பகல் செய்யும் என்ன ஆகும், பிற்பகல் தானே விளையும். அது மாதிரி ஒரு சிலர் அனுபவிக்கிறாங்க, ஒரு சிலர் அனுபவிக்க போகிறாங்க, அப்படிதான் சொல்ல முடியும். நம்ம யாரையும் குறை சொல்றதுல இந்த இடத்துல. அப்போது அந்த கூட்டு குடும்பம், நல்ல உறவுகள் எல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த முதியோர் இல்லங்களே இல்லாமல் தானே இருந்தது ஒரு காலத்தில். இப்போ இன்றைக்கி தானே தேவைப்படுது. இப்போ அதுக்கான காரணங்கள் இது மாதிரியான காரணங்கள் நிறையா இருக்குது. ஸோ நம்ம அந்த விவாதத்துக்கு போக விரும்பலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணங்கள் இன்றைக்கி ரொம்ப சகஜமாகி போச்சு. சாதாரணமாக பேரண்ட்ஸுக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க ரொம்ப சர்வசாதாரணமாக இது மாதிரி நான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸு சொல்லக்கூடியதை வந்து ஏற்றுக்கிட்டு இல்லை இதில் இவ்வளோ சிக்கல் இருக்குது வேண்டான்னு சொன்னால் கேட்டு நடக்கக்கூடிய பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா வெரி லோ லெவல்.
நீங்கள் என்னதான் சொன்னாலும் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற போக்கு தான் பல இடங்கள்ல அதிகமாக இருக்குது. இது ஒரு காரணம். காதல் மட்டும் இல்லை, பல நேரங்களில் காமமும் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டிவோர்ஸ் கேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா போக்சோ கேஸ் அதிகமாக இருக்குது. இதுக்கும் நிறைய ரீசன் சொல்லலாம். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த திருமண உறவுல அவங்களுக்கு சரியான ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்காத போது அவங்க போக்சோவுக்கு தாவுறாங்க. அது சரியில்லை, ஆனால் அவங்களுடைய மனப்போக்கு அப்படி தள்ளப்படுது. ஸோ இதுக்கெல்லாமே வந்து ஒரு குடும்பத்தில் ஒன் ஒன்றிணைந்து இருக்கும் பொழுது அது மாதிரியான கேசஸும் குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை களைவதற்காக எஃப்சிசி என்று அழைக்கக்கூடிய ஃபேமிலி கவுன்சிலிங் சென்டர் அப்படின்னு குடும்ப நல ஆலோ ஆலோசனை மையத்தை மத்திய அரசின் மூலமாக வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் போலீஸ் ஸ்டேஷனோட டைஅப் வச்சு ஒரு தொண்டு நிறுவனங்களோட இணைச்சு இந்த குடும்ப நல ஆலோசனை மையத்தை நடத்திட்டு வர்றாங்க. படித்தவர்களுக்கே கூட நிறைய பேர்த்துக்கு அப்படி ஒன்று இருக்குதுங்கிறது தெரியல, தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கங்க, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. அங்கே ஒரு நல்ல கைதேர்ந்த எம்எஸ்டபிள்யூ படித்த கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம நம்மளுடைய பிரச்சனைகளை போய் சொல்லும் பொழுது ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்க எவ்வளோ சிட்டிங் வர சொல்கிறாங்களோ அவ்வளோ சிட்டிங் நாங்கள் போக வேண்டியது இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கக்கூடிய வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அதன் மூலமாகவும் வந்து கவுன்சிலர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட சிட்டிங் வந்து உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் உட்காந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து வழக்கறிஞரை வந்து நம்ம அந்த ஆலோசகரை வந்து ஆலோசனையை இலவசமாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது இல்லாமல் ப்ரைவேட்டாகவும் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில் அது மாதிரி ஒரு நபர்களை சந்தித்து ஆலோசனை வாங்கிக்கிறது உங்களுக்கு எதிர்காலத்தை கொஞ்சம் வளப்படுத்தும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல உண்மையான நண்பர்கள், அவங்கக்கிட்ட அந்த பிரச்சனைகளை எந்த அளவுக்கு சொல்லணுமோ அந்த அளவுக்கு சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைகளையும் வந்து அப்படியே ஒப்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அது கூட பல நேரங்களில் நமக்கு பாதகமாக வந்துடுது. அதனால் அவங்கக்கிட்ட ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணி அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெல்விஷர், ஓரளவு நல்ல நாலேஜ் உள்ள வெல்விஷர், உங்கள் மேலே நல்ல அக்கறை உள்ளவங்க, உங்கள் குடும்பத்து மேலே நல்ல அக்கறை உள்ளவங்க, அப்படி பாருங்கள். உங்கள் மேலே மட்டும் தனிப்பட்ட முறையில் அக்கறை உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா அதனுடைய பிரதிபலிப்பு வேறு மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் குடும்பத்தின் மீது ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் பாசமும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆலோசகர், அவங்கள பாருங்கள்.
அப்படியெல்லாம் பார்த்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தரமான வாழ்க்கையாக மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி இது மாதிரி சிக்கல்ல இருந்து வரவங்களுக்கு உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தரமான நல்ல ஆலோசனைகளை கொடுங்க. இல்லை சார் எனக்கு அந்த அளவுக்குலாம் ஆலோசனை கொடுக்க தெரியாது அப்படின்னா அது மாதிரி ஆலோசனை கொடுக்கத்தக்க ஒரு நல்ல நபர்களை அடையாளம் காமிங்க. மேலை நாடுகள் மாதிரி இல்லாமல் நம்ம நாடு பழைய கலாச்சாரப்படியே நல்ல ஒரு கூட்டு குடும்பமாகவும் ஒரு நல்ல குடும்பமாகவும் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் ஏதோ என்னால் முடிஞ்சது இந்த சமூக வலைதளத்தில் இது மாதிரி என்னுடைய பேச்சு மூலமாக இது நிறைய பேர்த்த ரீச் ஆகும்போது அதில் ஒரு சின்ன மாற்றம் வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் நான் வந்து இப்போது இந்த வீடியோவில் கூட பேசியிருக்கேன். அதனால் இது ஒரு மோட்டிவேஷனாக கூட எடுத்துக்கோங்க. இது பொதுவாக எல்லாத்துக்குமே சமூக ஆர்வலருக்கான ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டில் இனிமேல் வரும் காலங்களில் இந்த diverce குறையணும், நல்ல ஃபேமிலி வந்து நம்ம நாட்டில் உருவாகணும் அப்படின்னு கேட்டுட்டு என்னுடைய உரையை இத்தோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.